இந்த கருமுட்டைக்கெல்லாம் வந்துட்டு நல்லா ஹெல்த்தியா வளர்றதுக்கு இல்ல நிறைய கருமுட்டை உருவாறதுக்கு ஏதாவது இருக்கா?
அதுவும் தான் இது.
ம்.
இதெல்லாம் போனாலே தானாவே உங்களுக்கு கருமுட்டைங்கிறது தானாவே வளர்ந்துரும், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை.
ம்.
அது இது இதை நம்ம உடம்பு ஹெல்த்தியா வச்சுக்கணும், கர்ப்பப்பையே சுத்தமா இருக்கணும்.
இந்த விதைகள்லாம் சாப்பிடுறாங்களேம்மா, அதெல்லாம் எப்படி?
இது ஆஹ் அதெல்லாமும் சாப்பிடலாம், அதெல்லாமும் ஹெல்த் ஃபுட்டு தானே தவிர கருப்பைக்குன்னு ஒண்ணும் கிடையாது.
ஆக்சுவலா இது அந்த பாதாம் பிசினி எப்படி மேம் இருக்கும்?
பாதாம் பிசின்ங்கிறது ரொம்ப நல்லதுதான், அது கூட நான் அது சொல்ல மறந்துட்டேன். ஆனா பாதாம் பிசினும் இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப நல்லது. அதை வந்து முத நாள் நைட்டு தான் ஊற போடணும், எல்லாமே அப்படிதான் கிட்டத்தட்ட. அதனால நைட்டு ஊற போட்டீங்கன்னா, அப்ப நீங்க ஊற போடும்போது அது வெறும் பெருங்காயம் மாதிரி தோணுது, அது உங்களுக்கு வந்து சூட்டை தணிக்கும். அப்புறம் நம்ம கர்ப்பப்பையில இருக்கிற கட்டி எல்லாம் கரைச்சு வெளியில கொண்டு வந்துரும். நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, PCOD இருக்கு, சின்ன சின்னதா குட்டி குட்டியா இருக்கு, ஆரம்ப ஸ்டேஜ் அப்படிங்கறதெல்லாம் இது பண்ணுவோம். அதே போல யூட்ரஸ் இறங்கி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்ன மாதிரி அந்த எக்ஸசைஸும் பண்ணிக்கிட்டே ஜீன்ஸ் போடுறாங்க. என்னதான் ஏசி இருந்தாலும் அது மேலுக்கு தான், இங்க கிடையாது. இந்த இடத்துல அப்படியே அதுவும் அதுங்க குஷன் போட்டுக்கிறோம், அதனால வேர்க்கும் சூடு ஏறும். அப்படி அது வந்து பனிக்கா இருக்கிற இடத்துல அதெல்லாம் பரவாயில்ல. ஆனா நம்ம இருக்கிறதோ வெயில் நல்ல ஹீட்டான பகுதியில தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நமக்கு அந்த இடம்லாம் பாதிப்பு அதிகமா தான் வரும்.
இது வந்து கட்டிக்கு சொல்றீங்க. நான் சொல்றது வந்து இப்போ இன்னும் குட்டி குட்டி ஃபைப்ராய்டுக்குன்னா?
அதுக்கும் இதேதான்.
ஓ சூப்பருங்க. வேற என்ன கை வைத்தியம் இருக்கு?
இதுக்கு எதுக்கு அதான் இந்த மாதிரி. அப்புறம் பெருஞ்சீரகம் கூட சாப்பிடலாம், கருஞ்சீரகம்னு சொல்லுவாங்கல்ல, கருஞ்சீரகம் இதெல்லாம் சாதாரணமாவே, அதாவது குழந்தை பிறந்த பிறகு கூட நமக்கு அதுல இருந்துடக்கூடாது, அப்படி தங்கினாதான் அதெல்லாம் கட்டியா மாறிடுது, அழுக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பெரியவங்களுடைய எண்ணங்கள் அந்த மாதிரி ஆகும். அல்லது இப்போ பெரியவங்களாங்க ஆயிட்டாங்க, ஆனா பீரியட் டைம்ல எல்லாம் வலிக்கிறது, வயிற்று வலிக்கிறதுங்கிறதோ, அல்லது பீரியட் சரியா வராம இருக்கிறதோ, அல்லது அதிகமா போறதோ, அப்புறம் குழந்தை இல்லாம இருக்கிறதோ, ஆஹ் அதாவது கல்யாணம் ஆயிட்டும் குழந்தை இல்லாம இருப்பாங்க. ஆனா டாக்டர்கிட்ட போனா அவங்களுக்கு எந்த குறையும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லாம எத்தனையோ பிரச்சனைகள். ஒரு குழந்தை இல்லைங்கிறதுக்கு ஒரு இதுவே பெரிய இதுவே க காரணம் ஒன்னே ஒண்ணு சொல்லவே முடியாது, எத்தனையோ காரணங்கள் இருக்கு. அதே மாதிரிதான் இந்த கட்டி வர்றதுக்கும் நம்ம என்னதான் பண்ணி எவ்வளவுதான் இருந்தாலும் அந்த கட்டி எப்படியோ வருதுங்கும் போது அதை நம்ம இது பண்றதுக்கு காரணமே கிடையாது. காரணம் இல்லை, அதை போக்கணும், அவ்வளவுதான். அதுக்கு நம்ம இந்த கருஞ்சீரகத்தை கூட எடுத்துக்கலாம். கருஞ்சீரகத்தை வறுத்து பொ நல்ல நல்லாவே கருஞ்சீரகங்கிறதே கருப்பாதான் இருக்கும், அதை நல்லா வாசனை வர மாதிரி வறுத்துட்டு அதை நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதை கூட டெய்லியே நீங்க காலம்புற வெறும் தண்ணியில, அதாவது கொஞ்சம் லேசா வெத வெதன்னு இருக்கிற சூட்டு தண்ணியில இதை போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு குடிச்சிடலாம். அப்படி இல்லையா அந்த கருஞ்சீரகத்தையும் வெல்லம், நம்ம பாகு வெல்லம் வாங்குவோம்ல கடையில, அந்த பாகு வெல்லத்தை வாங்கி உடைச்சிட்டு பொடியாக்கிட்டு இந்த பொடியும், இப்போ இந்த பொடி ரெண்டு ஸ்பூனுன்னா அந்த பாகு வெல்லமும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுக்கலாம். ஒரு ஸ்பூன்ல இருந்து ஒன்றரை ஸ்பூன் எடுத்து அதை நல்லா ரெண்டையும் ஒன்னா கலக்கினீங்கனாலே பிடிக்கிற தன்மை வந்துடும்.
அதை கொஞ்சம் உருண்டை மாதிரி பிடிச்சி வச்சுக்கிட்டு அதை கூட டெய்லி சாப்பிடலாம்.
ம்.
அதே மாதிரி எள்ளு உருண்டையும் சாப்பிடலாம். எள்ளு உருண்டைன்னா முழுசு முழுசா இல்லை, இந்த எள்ளை வந்து வறுக்கணும், நல்லாவே படபடன்னு வெடிக்கும், அழகா வறுக்கணும்.
ம்.
எள்ளு வறுக்கிறது கருப்பு எள்ளு தான், வெள்ளை எள்ளே கிடையாது, கருப்பு எள்ளு.
கருப்பா வெள்ளையா? ம்.
தோல் தான் அதுக்கு முக்கியமானது. அந்த கருப்பு எள்ளுங்கிறதே நம்ம நல்ல அழகா பொடி இதுவா வாசனையா வர மாதிரி பொடி, அது வந்து வெடிக்கும் பட்டு பட்டுன்னு, அது வந்து வெள்ளையா இருக்கும். வெள்ளு எள்ளு வ வறுக்க தெரிகிறதே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அந்த காலத்துல பொன் பார்க்க வந்தாங்கன்னா இதை சொல்லுவாங்க எங்க பாட்டிலாம், எள்ளு வறுத்து காட்டும்பாங்களாம்.
ம்.
எள்ளை வந்து கொஞ்சம் கொஞ்சமா போட்டு தான் வறுக்கணும். அள்ளி போட்டு வறுத்தாங்கன்னா இது வீட்டுக்கு ஆக இது சரியா வராது, இது தூப்புறதண்டின்னு சொல்லிடுவாங்களாம் அப்படின்னு ஒரு இதுவா சொல்லுவாங்க விளையாட்டா. ஏன்னா எள்ளு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பெரிய சட்டியில கொஞ்சமா தான் போடணும், ஒரு கரண்டி அளவு தான் போட்டு வறுக்கணும். அப்படி வறுக்கும் போது அப்படி எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு அதை அத்தனையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கால் கிலோ கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இவங்க தொடர்ந்து சாப்பிடணும்ல, அதனால கால் கிலோ போட்டாலும் அதெல்லாம் சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டா இருக்கும். இவங்க மட்டும் தான் சாப்பிடணும்னு இல்லை, எல்லாருக்குமே கொடுக்கலாம், நல்லாவே சாப்பிடலாம். ஏன்னா எல்லா சத்தும் இருக்கு அதுல. அதனால அந்த மாதிரி செய்யலாம். அதை வறுத்துட்டு இதே மாதிரிதான் ஆஹ் இதுல மிக்சியில போட்டு அரைச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பொடியா எண்ணெய் பிசுக்கோட ஒரு மாதிரி தான் இருக்கும், சூப்பரா இருக்கும். அந்த வாசனைக்கும் அதை பார்க்கவும் போதே வெறுமனே சாப்பிடணும் போல நமக்கு அவ்வளோ ஆசையா இருக்கும். அதுல கொஞ்சம் இதே மாதிரி பாகு வெல்லத்தையும் போட்டு திருப்பி ஒரு சுத்து சுத்தினா பாகு வெல்லத்தோட சேர்ந்து அதை சுத்திடும். அதுக்கு பிறகு அதை எடுத்து ஒண்ணுமே நெய்யெல்லாம் போட வேண்டாம், ஒண்ணுமே பண்ண வேண்டாம், தானாவே பிடிக்க வந்துடும். அந்த பா அந்த பாகு வெல்லத்துக்கும் அந்த எள்ளுல இருக்கிற எண்ணெயோட பிசுக்குக்கும் அழகா ரவுண்ட் ரவுண்டா பிடிக்க வந்துடும்.
ம்.
அப்போ பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு அல்லது எலுமிச்சங்காய் அளவுக்கோ அதை பிடிச்சி வச்சுக்கலாம். தினம் அதையும் ஒண்ணு ஒண்ணு சாப்பிட்டுட்டே வரலாம். இது எல்லாமே நம்ம சாப்பிடலாம். பப்பையா பழம் அவ்வளோ நல்லது. இந்த மாதிரி கேஸு எந்த மாதிரி நீங்க க கர்ப்பப்பையில இதுதான் அதுதானே சொல்லவே வேண்டாம், எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவ்வளவு அழகா சரி பண்ணி கொடுக்கும் பப்பையா.
அப்படியா?
ஆமா, நீங்க பப்பாளி பழம் டெய்லி ஒரு பழத்தை வாங்கிடுங்க, அதை முழுசா உங்களால சாப்பிட முடியாது. அதை நாலாவோ அஞ்சாவோ தோல்லாம் சீவிட்டு கட் பண்ணிட்டு ஒவ்வொரு டப்பால நாலு டப்பா அஞ்சு டப்பான்னு போட்டு வச்சிருங்க. டப்பர் வேர் மாதிரி இருக்கிற ஒரு காத்து போகாத ஒரு டப்பால போட்டு வச்சுட்டீங்கன்னா வீணாவே போகாது. ஸ்கொயர் ஸ்கொயரா அழகா கட் பண்ணணும். ஆனா கொழக்கு புழக்குன்னு உள்ள இருக்கிறதெல்லாம் வச்சு அப்படிலாம் கட் பண்ணா வீணாயிடும்.
<laughs>
அப்படிலாம் இல்லாம அழகா கட் பண்ணிட்டு அதை அந்த டப்பால போட்டு மூடி வச்சுட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு டப்பா எடுத்து வச்சுட்டு போக வரையும் சாப்பிடலாம். அப்படியே உட்காந்து ரெண்டு டைமாவும் அதை சாப்பிட்டுடலாம். இதை சாப்பிட்டுட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கண்ணுக்கு கண்ணு நல்லா தெரியும், புருவம் நல்லா இருக்கும், ஹேர் நல்லா இருக்கும், எந்த பிரச்சனையுமே லேடிஸ்க்கு வராது.
ம்.
அவ்வளவு அழகாவும் இருப்பாங்க, பளபளன்னு இருப்பாங்க, ஸ்கின் அவ்வளவு நல்லா இருக்கும்.
ம்.
அதனால அதாவது அவங்க இன்னும் கூட இன்னும் மேற்கொண்டு நிறைய சொல்லணும்னு சொன்னா அவங்க சிரிச்ச மூஞ்சியோட இருப்பாங்க.
ம்.
காரணம் என்னன்னு கேக்குறீங்களா?
அ.
பப்பையனாலும் இல்ல, அவங்களுக்கு உடம்புல எந்த ஊதுரமும் இருக்காது, எந்த உப தொல்லையும் கொடுக்காது இல்ல உடம்பு.
அ. ஓ!
தொல்லை கொடுத்தாதானே நம்ம மூக்கு மூஞ்சியை சுருக்குவோம். நம்ம நம்ம ஃப்ரீயா நல்லா ஜாலியா இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உடம்புல எந்த தொந்தரவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம சிரிச்சுட்டு தானே இருப்போம். அதுதான் நம்ம மைண்டு ரிலாக்ஸா இருக்கும்.
கரெக்ட். ம்.
அதனால அதையும் சாப்பிடலாம். நீங்க கேட்ட அந்த கர்ப்பப்பை பிரச்சனைக்கும் அது ரொம்ப நல்லது.
இந்த கருமுட்டைக்கெல்லாம் வந்துட்டு நல்லா ஹெல்த்தியா வளர்றதுக்கு, இல்ல நிறைய கருமுட்டை உருவாறதுக்கு ஏதாவது இருக்கா?
அதுவும் தான் இது.
ம்.
இதெல்லாம் போனாலே தானாவே உங்களுக்கு கருமுட்டைங்கிறது தானாவே வளர்ந்துரும், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை.
ம்.
அது இது இதை நம்ம உடம்பு ஹெல்த்தியா வச்சுக்கணும், கர்ப்பப்பையே சுத்தமா இருக்கணும்.
இந்த விதைகள்லாம் சாப்பிடுறாங்களேம்மா, அதெல்லாம் எப்படி?
இது ஆஹ் அதெல்லாமும் சாப்பிடலாம். அதெல்லாமும் ஹெல்த் ஃபுட்டு தானே தவிர கருப்பைக்குன்னு ஒண்ணும் கிடையாது. இதுக்கு வந்து சியா சீட்ஸுங்கிறத கூட நம்ம சாப்பிடலாம். அதை ஊற வச்சுட்டு நைட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் கிளம்புற அதை ஸ்பூனால எடுத்து அப்படியே சாப்பிடலாம்.
ம்ஹ்ம்.
அது சாப்பிட்டாலும் உங்களுக்கு நல்லதுதான். அதே மாதிரி ஆஹ் இது பரங்கிக்காய் சொல்றோம் பாத்தீங்களா, அந்த பரங்கிக்காய் அவ்வளோ நல்லது.
ம். ம்.
பரங்கிக்காக வேக வச்சு சாப்பிடலாம். கொஞ்சோண்டு உப்பை போட்டுட்டு வேக வச்சு சாப்பிடலாம். மேல தோல் எடுக்கணும்னு கிடையாது, ஆனா உள்ள இருக்கிற அந்த இதை எடுத்துருங்க. அதே மாதிரி பரங்கிக்காவுடைய அந்த விதைகள் வந்து விற்பாங்க கடையில. அதாவது தோலை எடுத்துட்டு அந்த முந்திரி பருப்பு மாதிரி இருக்கும், அந்த மாதிரி சார பருப்பு இந்த மாதிரி இருக்கும். அதை அந்த மாதிரி பரங்கிக்காய் பருப்பு இருக்கும், அஹ் பூசணிக்காய் பருப்பு இருக்கும். இது ரெண்டும் கூட வாங்கி சாப்பிடலாம்.
ம்ஹ்ம்.
அதெல்லாம் வெறுமனையே சும்மாவே இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டே இருக்கணும்னே இல்லை.
ம்.
இத மாதிரி இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு சும்மா விளையாட்டா முந்திரி பருப்புனா திங்க மாட்டோமா, பாதாம் பருப்புனா திங்க மாட்டோமா, அது மாதிரி இதை எடுத்து எடுத்து சும்மா கையை விட்டு பாக்கெட்ல போட்டுட்டு கையை விட்டுட்டு கூட நாலு நாளா பத்து பத்தா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ.
ம்.
இப்ப எல்லாரும் சுவிங்கம் போட்டு முழுங்குறாங்க, கடிக்கிறாங்க. அதுக்கு பதிலா இதை போட்டு கடிச்சு அவங்க சாப்பிட்டுட்டு வந்தா எவ்வளவு ஆரோக்கியம் தெரியுமா?
ம்.
அதுவும் ஐடி கம்பெனி எல்லாம் உட்காந்து உட்காந்து வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு பிரச்சனைகளும் ஜாஸ்தி. அப்படிப்பட்டவங்கெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் வராம இருக்கிறதுக்கு அவங்களுக்கு ரிலாக்ஸா இதெல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அப்போ உங்களுக்கு ரிலாக்ஸாவும் இருக்கும், கூடவே பிரச்சனைகளும் வராது. உட்காந்துட்டே இருக்கிற அந்த சூட்டையும் தணிக்கும்.
ம்ஹ்ம்.
உட்கார்ந்து ஐடி கம்பெனி எல்லாமே ஏசி தான் வேற, அந்த சூடு வேற இருக்கு, எல்லாமே எல்லாம் அவங்களுக்கு சேர்ந்துக்குது. அதனாலதான் இப்ப இருக்கிற மக்கள், அதுவும் நம்ம பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க எல்லா விஷயத்திலயுமே.
ஆக்சுவலா இது அந்த பாதாம் பிசினி எப்படி மேம் இருக்கும்?
பாதாம் பிசின்ங்கிறது ரொம்ப நல்லதுதான். அது கூட நான் அது சொல்ல மறந்துட்டேன். ஆனா பாதாம் பிசினும் இந்த மாதிரி இது விஷயங்களுக்கு ரொம்ப நல்லது. அதை வந்து முத நாள் நைட்டு தான் ஊற போடணும். எல்லாமே அப்படிதான் கிட்டத்தட்ட. அதனால நைட்டு ஊற போட்டீங்கன்னா, அப்ப நீங்க ஊற போடும்போது அது வெறும் பெருங்காயம் மாதிரி இத்தினோண்டு லாங்காட்டிக்கு மாதிரி இருக்கும். அந்த ஒரு எல்லோயிஷா கலந்த ஒயிட் கலர்ல இருக்கும். அதை போட்டு நம்ம தண்ணி, அது சும்மா முழுகிற அளவு தண்ணி ஊத்தினா போதும், நிறைய எல்லாம் விட வேண்டாம். அது வந்து ஊறி நல்லா எவ்வளவு பெருசுக்கு கொல கொலன்னு ஜெல்லு மாதிரி வந்துடும். அதை மறுநாள் காலம்பரை எடுத்து சாப்பிட்டுடலாம். இவ்வளவுதான். அது ஒண்ணுமே பண்ண வேண்டாம்.
அது என்ன மேம் செய்யும்?
அது உங்களுக்கு வந்து சூட்டை தணிக்கும். அப்புறம் நம்ம கர்ப்பப்பையில இருக்கிற கட்டியெல்லாம் கரைச்சு வெளியில கொண்டு வந்துரும். நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, பிசிஓடி இருக்கு, சின்ன சின்னதா குட்டி குட்டியா இருக்கு, ஆரம்ப ஸ்டேஜ், அப்படிங்கிறதெல்லாம் இது பண்ணுவோம். அதே போல யூட்ரஸ் இறங்கி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்ன மாதிரி அந்த எக்ஸசைஸும் பண்ணிக்கிட்டே நம்ம சும்மா இருக்கும்போது அப்படி மூச்சை இழுத்து பிடிச்சி இழுக்கணும். அந்த நம்ம இதை நம்ம பிறப்புறுப்பையே மேல இழுக்கிற மாதிரி பண்ணணும். அப்படி பண்ணும்போது அந்த பண்றதுக்கு அதை பண்ணும்போது அதை பண்ணிக்கிட்டே இதையும் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கெட்டிப்படுத்தும், நம்ம கர்ப்பப்பையை கெட்டிப்படுத்தும், அதுக்கு தெம்பு கொடுக்கும்.
ம். ம்.
பலகீனமா இருக்காங்கல்ல, ஆக்சுவலா இதெல்லாம் குழந்தை பிறக்காதவங்களுக்கெல்லாம் வரக்கூடாது, வராது அதிகமா.
ம்.
ஆஹ் ஒருவேளை அவங்க குழந்தை உண்டாகி அது கலைஞ்சு போயிருந்தாலோ அல்லது இவங்களே அபார்ஷன் பண்ணியிருந்தாலோ அப்படிப்பட்டவங்களுக்கு வரத்துக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா அவங்க பலகீனம் ஆயிடுறாங்க, யூட்ரஸை பொறுத்த வரைக்கும் பலகீனம் ஆயிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி இறங்குறதுங்கிறது இருக்கும். அவங்க அதுவும் கூட எப்படி இறங்கும்னா சும்மா இருந்தா உடனே இறங்காது. நம்ம கொஞ்சம் வெயிட்டு தூக்கி, ஆஹ் அந்த காலத்துல எல்லாம் கிணத்துல தண்ணி இழுப்பாங்க, இந்த காலத்துல வேற ஏதாவது வெயிட்டு தூக்குறாங்க. ஆம்பளைக்கு பொம்பளை நிகர்னு சொல்லி எல்லா கஷ்டமான வேலைகளையும் செய்யறாங்க. ஆனா அது ஒரு விதத்துல பெருமைப்பட்டாலுமே கூட லேடிஸ் லேடிஸ் தான், ஜென்ஸு ஜென்ஸு தான்.
ம்.
அவங்களுக்கும் வரும், ஜென்ஸுக்கும் வெயிட்டை தூக்கினா அவங்களுக்கும் பிரச்சனை வரும். ஆனா அவங்களுடைய அந்த பிரச்சனையை தாங்கிக்க முடியும். ஆனா லேடிஸ்க்கு வர பிரச்சனையை தாங்க முடியாது, அந்த அளவுக்கு பாதிப்பு உண்டாக்கும். போக போக உயிருக்கே கூட ஆபத்தா முடியும். அந்த மாதிரி நம்ம ஏன் ரிஸ்க் எடுக்கணும்? ஒண்ணுக்கு ஒரு வெயிட்டை தூக்கணும்னா அது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி எப்படி தூக்கலாமோ அப்படி தூக்கணும், விளையாட்டா தூக்கக்கூடாது. என்னாலையும் முடியும் அப்படின்லாம் ஒரு ஐம்பது கிலோ அறுபது கிலோ நூறு கிலோன்னுலாம் தூக்கக்கூடாது.
ம்.
அப்படிலாம் தூக்கும் போதுதான் அது இறங்கிடும்.
ம்.
ஆக்சுவலா அந்த இறங்காம இருக்கணும்னா இந்த பாதுகாப்புலாம் இருக்கணும் கண்டிப்பா லேடிஸ் கிட்ட.
ம். Okay, okay.
என்னதான் நம்ம ரொம்ப தெம்பா இருக்கோம் அப்படின்னாலும் கூட அந்த இடம்லாம் பலகீனம் தான் நமக்கு
ம். இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா இப்ப பெண்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன் தான். இப்போ சில ஸ்கின்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா அங்கங்க கருப்பு கருப்பா வரும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ், பின்புறத்துல கருப்பா இருக்கும், தொடை பகுதியில கருப்பா இருக்கும், அண்டர்ஆர்ம்ஸ்ல கருப்பா இருக்கும். கருப்பா இருக்கிறது மறையறதுக்கு ஏதாவது இருக்காமா?
கண்டிப்பா இருக்கு. அதெல்லாம் வந்து சாதாரண விஷயங்கள். சாதாரணமாவே நம்ம ரெகுலராகவே ஒழுங்கா குளிச்சுட்டு வேர்வையெல்லாம் அங்க தங்காம, எப்படி இருந்தாலும் வேர்வைக்கும், அதனால வேர்வையெல்லாம் தங்காம அப்பப்போ ரெஸ்ட் ரூம் போய் அதை கிளீன் பண்ணிட்டு அப்படிலாம் இருந்தோம்னாலே வராது. அதுக்கும் மீறி நமக்கு வருது. ஆனா இப்ப ஏன் வருதுன்னா அவங்களாம் டைட்ஸ் போடுறாங்க, அப்புறம் ஜீன்ஸ் போடுறாங்க, உட்காந்தே வேலை பாக்குறாங்க, ஜீன்ஸ் போடுறாங்க.
உட்காந்தே வேலை பாக்குறாங்க.
என்னதான் ஏசி இருந்தாலும் அது மேலுக்கு தான், இங்க கிடையாது. இந்த இடத்துல அப்படியே அதுவும் அதுவும் கீழே குஷன் போட்டுக்கிறோம், அதனால வேர்க்கும் சூடு ஏறும். அப்படி அது வந்து பனிக்கா இருக்கிற இடத்துல அதெல்லாம் பரவாயில்ல. ஆனா நம்ம இருக்கிறதோ வெயில் நல்ல ஹீட்டான பகுதியில தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நமக்கு அந்த இடம்லாம் பாதிப்பு அதிகமா தான் வரும். அப்படி வர்றது இல்லாம பாத்துக்கணும், எந்த எந்த அப்பப்ப நடந்துக்கணும், இதெல்லாம் பண்ணணும். டைட்டா ட்ரெஸ் போடக்கூடாது. அதனாலதான் நான் என்னமோ நம்ம பக்கத்துல எல்லாம் உள்பாவாடை கட்டி புடவை கட்டுறதுன்னு வச்சாங்க. நம்ம என்னதான் இன்ஸ்கர்ட் போட்டு உள்ள வந்து ஜெட்டி போட்டாலும் அந்த காத்தோட்டம் இருந்துட்டே இருக்கும். இப்ப அதையும் போட்டு அதையே டைட்டா தான் போடுறாங்க, அதுக்கு மேல மேல போடுறதையும் டைட்டா போடுறாங்க. அப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு இது மட்டும் இல்ல, யூரினரி இன்ஃபெக்ஷன் கூட வரும் அந்த மாதிரி பண்ணும்போது. இப்போ இந்த மாதிரி எல்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்க, முதுகு பக்கம் எப்படி வந்ததுன்னு கேட்பாங்க.
அதுக்கும் அப்படிதான் டைட்டா போட்டுக்கிறாங்க. பாடி பிரா போடும்போது டைட்டா கொஞ்சம் ஒரு ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சாவது நம்ம லூஸ் கொடுத்து தான் போடணும். எந்த ஒரு ட்ரெஸ்ஸையுமே ரொம்ப டைட்டா போடணுங்கிற அளவுக்கு நம்ம இருக்கக்கூடாது. அதை தவிர அந்த மாதிரி இதனால காரணங்கள் வரும். சில பேர் ஹேர் டை அடிப்பாங்க. அது வந்து நம்ம நேச்சுரலா நம்மளா இயற்கையா பண்ணி அடிச்சுக்கிட்டாக்க அதுகளால ஒண்ணுமே பிரச்சனை வராது. ஆனா கடையில கண்டது விற்கிறாங்க, கண்ட விதமா சொல்றாங்க, அதுல ஒரு மயக்கத்துல அதை வாங்கி அடிக்கிறாங்க. அது என்ன ஆகும், அந்த மாதிரி ஹேர் டை பண்ணினா ரொம்ப ரொம்ப உம் கஷ்டம், பல வியாதிகள் வரும். ஸ்கின் கேன்சர் கண்டிப்பா வரும். இப்ப அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, நம்ம சொல் பேச்சு கேட்கலன்னு வச்சுக்கோங்க. இதை எனக்கு கண் தெரிஞ்சு கண் கூட எங்க பக்கத்துல இருக்கிறவரே அடிப்பாரு. நான் சொல்லிட்டே இருந்தேன், நீங்க ஹேர் டை பண்ணாதீங்க. அவருக்கு இங்க முதல்ல எல்லாம் கருப்பு கருப்பா வந்தது. நான் சொன்னேன் கருப்பு வர ஆரம்பிச்சிருச்சு, வேண்டாங்க நிறுத்துங்க நிறுத்துங்கன்னா அவங்க எல்லாம் அதுல அடிக்ட் ஆயிடுறாங்க. ஆனா கேட்கல. கடைசியில ஸ்கின் கேன்சர் வந்தது, வந்துதான் இறந்தும் போயிட்டாரு. இப்பதான் ஒரு பத்து நாள் ஆகுது. அந்த மாதிரி ஏன் நம்ம நம்மளே கூப்பிடுவானே, காசை கொடுத்து வியாதியை வர வச்சு நம்ம நம்ம இன்னும் இருக்க போறோம், எத்தனை நாள் இருக்க போறோம்னு தெரியாது. இருக்கிறனால ஏன் குறைச்சுக்கணும்? அதனால அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணும்போதும் இங்க எல்லாம் கருப்பு கருப்பா வரும். அதற்கு முதல்ல நிறுத்தணும். நம்ம வந்து ஹேர் டை போடுறதை நிறுத்திடணும். அதாவது கடையில கொடுத்து ரசாயனத்துல தயார் பண்ணதை நிறுத்தணும். நீங்க அழகாதான் இருக்கணும்னு எல்லாமே நினைப்பாங்க. ஔவைக்கு கூன் அழகு, கவிதைக்கு பொய் அழகு. அதே மாதிரி நம்ம ஹேர் வந்து நரைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன தப்பு, அழகா இருக்கும், அதுவும் ஒரு அழகுதான். அப்படி இல்லையா அழகை மாத்திக்கணும், கொஞ்சம் இருக்கணும், கேர் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எத்தனையோ விதம் நம்ம இதுலயே இருக்கு, அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
என்ன மாதிரி?
அதாவது இப்ப க நிறைய வந்து சின்ன வயசுல இருந்தே நம்ம குழந்தையில இருந்தே பழக்கம் பண்ணணும். நம்ம பெரியவா இப்ப நம்மளும் பண்ணிக்கலாம். என்னன்னா கருவேப்பிலை, நிறைய கருவேப்பிலை சாப்பிடணும். எவ்வளவு வேணாலும் எப்படி வேணாலும். முக்கியமா தொகையில அரைச்சு சாப்பிடலாம். வாரத்துல ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு அதை வச்சுக்கலாம். அதே மாதிரி அந்த கருவேப்பிலையே நம்ம எண்ணெயில தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ எதுலயோ ஒரு எண்ணெயில போட்டு காய்ச்சி அதை தலைக்கு தடவிக்கிட்டே வரலாம். அப்படி தடவும் போதும் நமக்கு கண்ணுக்கும் நல்லது, தலைக்கும் கருப்பா இருக்கும் முடி. அப்படி பண்ணலாம். அதுக்கு மீறி மெகந்தி, அதாவது மருதாணி இலைய வந்து அரைச்சு அதுல சாறு எடுத்து அந்த சாறை தேங்காய் எண்ணெயில போட்டு காய்ச்சி அதை நீங்க தலைக்கு தடவிட்டு இருந்தா, நான் கூட இப்படி அப்படிதான் பண்ணியிருக்கேன்.
ஆனா கலர் மாறுதே.
அதான் செம்பட்டை கலரா இருக்கும். ஒயிட்டா இருக்கக்கூடாதுன்னு தானே உங்களுடைய ஆசை, அதை கொஞ்சம் மாத்திக்கலாம்ல. கண்ணங்கரேன்னு வரணும்னா வேற எல்லாம் போடணும், கடுக்காலாம் போடணும் நிறைய, அது ஒரு ப்ராசஸ் தனியே. அந்த மாதிரி பண்ணலாம். ஆக மொத்தம் நம்ம இயற்கையாவே பண்ணிக்கலாங்கிறேன்.
ம்.
அதெல்லாம் இன்னொரு டைம் நீங்க கேட்டீங்கன்னா கூட நான் டைம்ல சொல்றேன், என்ன காய்ச்சறது எப்படிங்கிறதெல்லாம்.
ம்.
அந்த மாதிரி காய்ச்சி தடவிட்டே வந்தோம்னாலும் நமக்கு ஹேர் வந்து கருப்பாகும், அந்த ஸ்கின் எல்லாம் ஒண்ணாகாது.
ம். ம்.
இப்போ வயத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த வயதுல இருக்கிறது வந்து லேடிஸ்க்கு எது எதனால வரும்னா, அதிகபட்சம் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னால குழந்தை உண்டாயிருப்பாங்கல்ல, அப்போ ஒரு அரிப்பு மாதிரி ஒண்ணு வரும்.
ம்.
அது ரொம்ப பேருக்கு வராது, ஒரு சில பேருக்கு வரும். அப்படி வரும்போது சொறிவாங்க, டர்க்கு டர்க்கு டர்க்குன்னு போட்டு க அது அவங்களுக்கு இதமா இருக்கும் சொரியறது. அவங்க மேல தப்பு இல்லை, அது அப்படிதான் அது மாதிரி வரும். அப்படி வரும்போது அவங்க சொரியும் போது அது கரையா படிஞ்சிரும். அதுக்கு டாக்டர் சொல்லுவாங்க, நாங்க இப்ப பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க, அப்படி அரிப்பு வந்தா சொரியக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
நம்ம சொரிஞ்சுக்கவே கூடாது, தடவி தான் விட்டுக்கணும், சொரியக்கூடாது. அந்த மாதிரி சொரியும் போது அந்த கருப்பு போகவே போகாது.
ஓ!
பின்னால குழந்தை பிறந்து
சில பேர் பின்புறத்துல ப பட்டக்ஸ்ல கூட அந்த மாரி கருப்பு கருப்பா இருக்கும் சூட்டுக்கு.
ஆஹ் சொல்றேன் ஆஹ் இரு, இதுக்கு வந்து இந்த இது வயிறு கட்டி வயிறை கட்டணும், வயிறு சுருங்கணும். வயிறு சுருங்கினாலுமே அந்த கருப்புங்கிற கோடு இருந்துட்டே இருக்கும் அவங்களுக்கு. அதனால அந்த டைம்ல எல்லாம் நம்ம சொரியவே கூடாது. அதே போல குழந்தை பிறந்த பிறகும் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், ஆஹ் வேப்ப இலை பொடி இந்த மாதிரி எல்லாம் போட்டு நம்ம குளிக்கணும். தயிர் இதெல்லாம் கலந்து குளிச்சுட்டே வந்தா இந்த கருப்பு கூட கொஞ்சம் கொஞ்சமா போயிடும், இருக்காது. அப்படியே கொஞ்சம் நாள் படையில தான் போகும், உடனே போகாது. ஆனா ஒரு வருஷமாவது எடுக்கும். ஆனா தொடர்ந்து ஒரு வருஷம் ஆனாலும் உங்க இதை செஞ்சுட்டே இருக்கணும்.
ம்.
அப்படியே அதாவது எண்ணெயை வயத்துல தடவிக்கணும், நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ விளக்கெண்ணையோ, இந்த மூணு எண்ணெயில எது வேணாலும். விளக்கெண்ணெயை தடவுறது அவ்வளோ கர்ப்பப்பைக்கும் நம்மளுடைய ஸ்கின்னுக்கும் அவ்வளோ நல்லது.
ம்ஹ்ம்.
அதனால அதை மாதிரி தடவிக்கிட்டு இதை மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த பொடியெல்லாம் போட்டு குளிச்சாங்கன்னா நாள் படையில டெய்லி டெய்லி குளிச்சுட்டே வரணும். தலைக்கு குளிக்க சொல்லலை, தொப்பைக்கு தான், அதாவது அந்த இருக்கிற இடத்துக்கு தான், அது சரியாயிடும் கண்டிப்பா.
ம்.
அதே போல இப்ப பட்டக்ஸ்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா அந்த ஜாதிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாட்டு மருந்து கடையில அதுவும் விற்குது. அது பொடியா கூட விற்பாங்க. ஆனா அந்த பொடியை வாங்குறத விட நம்மளே ஒரு பத்து பதினஞ்சுக்கு மேல வாங்கிட்டு ஒண்ணு ரெண்டுமா உடைச்சிட்டு மிக்சியில போட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம். அந்த ஜாதிக்காவை நல்லா பொடி பண்ணிடணும். இப்ப அப்படியே சலடையில வச்சு சலிச்சு கூட எடுத்துக்கலாம். அதோட கொஞ்சோண்டு சந்தன போ சந்தனத்தையும் நம்ம முடிஞ்சா ஒவ்வொரு நாளும் இழைக்க முடிஞ்சதுன்னா இழைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பொடி வாங்கிக்கோங்க, ஒரிஜினல் பொடியான்னு கேட்டு வாங்குங்க. ஒரிஜினல் பொடியில மஞ்சள் கலரே இருக்காது சந்தனத்துல. அதாவது அது ஒரு மாதிரி மெரூன் கலர் அப்படி கூட சொல்ல முடியாது, மரக்கலர் தான், மரக்கலர்ல இருக்கும். அந்த மாதிரி கலர்ல இருக்கிற அந்த ஒரிஜினல் சந்தன பொடியை வாங்கி இதோட சேர்த்து கலந்துக்கோங்க. இதுல கொஞ்சோண்டு தேனியோ, அப்படி தேன் வாங்க முடியாது, தேன் தினம் தடவிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க எலுமிச்சம்பழ சாரியோ, அதுவும் இல்ல எலுமிச்சம்பழம் வாங்கணும் கஷ்டம் அப்படின்னா தயிர். தயிர் வந்து ரொம்ப புளிக்காம சாதாரணமா கொஞ்சமா லேசா புளிக்கிற மாதிரி இருந்தா பரவாயில்ல. அந்த தயிரை ஏடு இருக்கக்கூடாது, தயிர்ல இருக்கிற ஏடு இருக்கக்கூடாது. தயிர் மட்டும் எடுத்து அதுல போட்டு குழப்பி எங்கெல்லாம் கருப்பா இருக்கும், சில பேருக்கு கழுத்துல இருக்கும் பாருங்க, கழுத்து கருப்பா இருக்கும், சில பேருக்கு இந்த இடம் இருக்கும், சில பேருக்கு இந்த மூக்குல கிட்ட இங்க இருக்கும், இங்க மட்டுமே கருப்பா இருக்கும், சில பேருக்கு இங்க இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இடங்கள் எல்லாம் அதை தடவிட்டே வரலாம். பட்டக்ஸ் பக்கம் இருக்கும், முட்டியில இருக்கும். முட்டி கூட அழகா தான் இருக்கணும். ரொம்ப எல்லாம் அஹ் அதாவது சினிமா ஆக்டர்ஸ் வேணா அதுக்கெல்லாம் ட்ரெஸ்ஸிங் பண்ணிப்பாங்க, அழகு பண்ணிப்பாங்க. நம்மெல்லாம் அப்படி பண்ண மாட்டோம். ஆனா நம்ம இயற்கையா இருக்கணும்ல, அழகா தானே இருக்கணும். முட்டிலாம் வெ வெளுப்பாதான் இருக்கணும். அதாவது மற்ற ஸ்கின்னை விட கொஞ்சம் வேணா கருப்பா இருக்கலாமே தவிர கண்ணங்கரேர்னு இருக்கக்கூடாது. சில பேருக்கு அதே மாதிரி பாதத்துல இந்த சைட்ல ரெண்டு பக்கத்துலயும் கருப்பா இருக்கும். இந்த முட்டி இருக்கு பாத்தீங்களா, பாதத்துக்கு மேல அந்த சைட்ல அந்த முட்டி கருப்பா இருக்கும்.
ம், ம். சைடு.
அப்படியே கருப்பா இருக்கும். கொஞ்ச நாள் அது ட்ரை ஆகும், அப்புறம் தடிச்சு போகும் அந்த ஸ்கின்னு, அதுக்கு பிறகு வெடிச்சும் போகும். இந்த மாதிரி அளவுக்கு ஏன் கொண்டு வரணும்? அப்படிலாம் பண்ணக்கூடாது. அப்படிலாம் நம்ம தான் பாத்துக்கணும் நம்ம உடம்ப. நம்மளே நம்மளை பாத்துக்கலைன்னா பிரத்தியார் எப்படி நம்மளை பார்ப்பாங்க?
கரெக்ட்.
அதனால இதுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் செய்யலாம். அதே போல வாழைப்பழம் தோல் நம்ம சாப்பிட்டுறணும் வாழைப்பழத்தை, அதையே வேஸ்ட் பண்ணுவானே, இந்த தோலுக்கு கூட சக்தி உண்டு, அதை வச்சு தேய்க்கலாம் எந்த இடத்துல கருப்பு போகணும்னாலும்.
ம்.
அதே போல ப வந்து பப்பையா பழம், அதாவது பப்பாளி பழத்தை சாப்பிட்றோம், அந்த தோலை தே தடவிக்கலாம்.
ம்.
அப்படி இல்லையா அது உள்ளேருந்து அந்த சதையை எடுத்துடுறோம் பார்த்தீங்களா, அந்த சதையை கூட நம்ம தடவிக்கலாம். அது அங்கதான் தடவணும்னே இல்லை, உடம்பு பூராவே எங்க வேணாலும் தடவிக்கலாம். அதே போல எலுமிச்சை பழம் புழிஞ்ச பிறகு அந்த ஸ்கின் அந்த எலுமிச்சை பழத்தை எதுக்கு வேஸ்ட் ஆக்கணும், அந்த தோலை அதை திருப்பிக்கிட்டு நம்ம முகத்துல தடவிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு அழகா இருப்பீங்க. ஒரு நாள் ஒரு சின்ன பிட்டு கருப்பு கூட விழாது. அதே போல நம்ம கடுகுலாம் தாளி தாளிக்கிறோம் பெண்கள்.
ம்.
என் மேலேயே எத்தனையோ தரம் நிறைய தரம் தொப்புள்ளதான் அதிகமா விழும், மூஞ்சியில விழும். வெடிக்கும் போது அந்த கடுகு டப்புன்னு மூஞ்சில வந்து அடிக்கும், கண்ணுக்கிட்ட கூட விழுந்துரும் எனக்கு. அந்த மாதிரி வெடிக்க அந்த கருப்பாயிடும் அந்த இடம். நம்ம இந்த எலுமிச்சை பழத்தை வீணாக்காம அதை தடவிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தெரியவே தெரியாது, சரியா போயிடும் தானாவே.
ஓ!
அது ஒரு பெரிய வைத்தியமே இல்லை பாருங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதுக்காக டாக்டர் போகணும், இதுக்காக சோகம் கொண்டாடின்னு ஐயோ எனக்கு மூஞ்சில எப்படி ஆயிடுச்சே, உடம்புல எப்படி ஆயிடுச்சே, முதுகுல எப்படி ஆயிடுச்சேன்னுலாம் கவலையே பட வேண்டாம், தானாவே சரியா போயிடும். இவ்வளவுதான்.
Super ma'am. அதாவது வந்து நிறைய விஷயத்த வந்து இன்னைக்கு ஷேர் பண்ணீங்க மேம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
சந்தோஷம். உம் நன்றி.